உங்க பிரச்சனையே உங்களுக்கு தலைக்கு மேல வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது எங்களோட உள்நாட்டு பிரச்சனையை பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க? இப்படி பாகிஸ்தானை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி கேட்கிற மாதிரிதான் பாகிஸ்தான் ஒரு கேவலமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாகிஸ்தான் கூட எப்படி நமக்கு எல்லை பிரச்சனை வந்து இருக்கோ அதே மாதிரி சீனா கூட எல்லை பிரச்சனை வந்து இருக்கு. சீனா வந்து இருந்துகிட்டு அருணாச்சல பிரதேசமே இந்தியாவோட பகுதி கிடையாது, இது எங்களோட பகுதி, இது தெற்கு திபெத்து ஜெங்னான் பகுதி, இது எங்களோட பகுதி, எங்க நாட்டுக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் அருணாச்சல பிரதேசத்தை அவங்க நாட்டு பகுதியாக தான் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம எவ்வளவோ தூரம் வந்து பதிலடி கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இப்ப பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து எங்களோட இரும்பு சகோதரருக்கு உறுதுணையா இருப்போம், அருணாச்சல பிரதேச பகுதி வந்து சைனாவோட பகுதி தான், இது இந்தியாவோட பகுதி இல்ல, இந்தியா சீனாவோட இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திடுதிப்புன்னு உருட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த உருட்டல்களுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நிறைய பார்டர் டிஸ்பியூட்ஸ் வந்து இருக்கு, இதுல வந்து அருணாச்சல பிரதேசத்தை இந்தியா அவங்களோட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்க. ஆனா சைனா என்ன சொல்றாங்க, இது வந்து எங்க நாட்டுக்கு உட்பட்ட பகுதி, இதை வந்து நாங்க ஜெங்னான்னு கிளைம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்துல நாங்க சைனா கூட தான் வந்து உறுதுணையா வந்து இருப்போம், ஏன்னா இது வந்து சைனாவோட பகுதி தான், இந்தியா தேவையில்லாம சீனாவுக்கு எதிராக பல வேலைகளை வந்து பண்றாங்க, இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே உங்க எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரலாம், என்னப்பா இது, எப்பயுமே பாகிஸ்தான் வந்து காஷ்மீர் காஷ்மீர் சொல்லிட்டு காஷ்மீர் புராணத்தை தானே வந்து பாடுவாங்க, இப்ப என்ன திடுதிப்புன்னு சொல்லி அருணாச்சல பிரதேசத்தை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒண்ணுமே புரியலையே, ஏன் திடீர்னு வந்து இப்படி சீனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, இப்ப திடீர்னு அருணாச்சல பிரதேசத்தை பத்தி பேச்சுகள் எப்படி வந்துச்சு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எப்பயுமே சைனாவுக்கு அருணாச்சல பிரதேசம் அப்படின்ற பேரை கேட்டாலே காண்டாகும். அங்க வந்து நம்மளோட முக்கிய தலைவர்கள் யாராவது போனாலே தையா தக்கான்னு குளோபல் டைம்ஸ்ல கதற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில இப்ப ரீசெண்டா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அருணாச்சல பிரதேசத்துல பிறந்த ஒரு பெண்மணி யூகேல இருந்து வந்து ஜப்பானுக்கு வந்திருக்காங்க. அவங்க வரும்போது என்ன இருக்காங்க அப்படின்னா, சைனால டிரான்சிட்ல வந்து அங்க இருந்து வந்து ஜப்பானுக்கு வந்திருக்காங்க. இவங்க அருணாச்சல பிரதேசத்துல பிறந்தவங்கன்னு தெரிஞ்சவுடனே அவங்கள வந்து சைனா பயங்கரமா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணை என்னெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, உங்களோட பாஸ்போர்ட்டை ரிஜெக்ட் பண்றோம், நீங்க வந்து இங்க இருந்து போக முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை போட்டு பயங்கரமா ஹராஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் ஃபுட்டு அது இதுன்னு கொடுக்காம அந்த பொண்ணை வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. இதை பத்தி அந்த பொண்ணே வீடியோ வெளியிட்டு வந்து பேசியிருக்கு. இதுக்கு வந்து நம்ம இந்தியா பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது எப்படி நீங்க இந்த மாதிரி பண்ணலாம்? அருணாச்சல பிரதேசம் எங்களோட பகுதி, அந்த பாஸ்போர்ட்ல அருணாச்சல பிரதேசம் அப்படின்ற இருந்ததுக்கா அந்த பொண்ணை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துனீங்க, நீங்க எப்படி இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம இந்தியா இந்த ஒரு விஷயத்துக்கு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு சைனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியா சொல்ற மாதிரி நாங்க அந்த பொண்ணை எந்த கொடுமையுமே படுத்தல, நாங்க எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தான் வந்து நாங்க வந்து ஃபாலோ பண்ணோம். நாங்க வந்து இந்தியா சொல்றாங்க பாத்தீங்களா அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு, இதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், நாங்க வழக்கம் போல எங்களோட ரூல்ஸ் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அந்த விளக்கம் வந்து கொடுத்தாங்க. அதோட இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான், நாங்க எங்களோட இரும்பு சகோதரருக்காண்டி வருவோம், எங்களோட இரும்பு சகோதரர் சைனாக்காண்டி நாங்க துணை நிற்போம் அப்படின்னு சொல்லி இதுதான் சாக்கு அப்படின்னு இந்த அருணாச்சல பிரதேச விவகாரத்தை கையில எடுத்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்தியாவுக்கு எதிராக சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பாகிஸ்தானை என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவங்களுக்கே 1008 பிரச்சனைகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப இந்த ஒரு பிரச்சனைய எவ்வளவு தூரம் வந்து கையில எடுத்து பேசுறாங்க பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளாவே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இந்த டிஸ்பியூட் இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்ப திடுதிப்புன்னு ஏன் வந்து பாகிஸ்தான் இதை பத்தி வந்து பேசணும்? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சைனா பாகிஸ்தான் ரிலேஷன்ஷிப் நல்லா வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து நாங்க சிபிஎஸ்சி ப்ராஜெக்ட் பண்றோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிராக பல மாஸ்டர் பிளானை போட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டனவே அப்படின்னு சொல்லிட்டு சைனா பாகிஸ்தான் கூட கை கோர்த்தனால அவங்களோட கனவு எதுவுமே நனவாகல, எல்லாமே வேஸ்டா தான் வந்து போச்சு. சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வேஸ்டா தான் வந்து போச்சு. இதனால சைனா தன்னோட இரும்பு சகோதரரான பாகிஸ்தான் மேல செம்ம காண்ட்ல வந்து இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப பாகிஸ்தான் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, அருணாச்சல பிரதேசம்னால இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையில நம்ம சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட எஜமானி நம்ம மேல கருணை காட்டுவாரு, அப்படியே திரும்ப சைனா கூட க்ளோஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த பிரச்சனையை வச்சு சைனா கூட க்ளோஸ் ஆக பாக்குறாங்க. பாருங்க, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு கீழ்த்தரமா யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்ப பாகிஸ்தான் அருணாச்சல பிரதேசத்தை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, இது மாதிரி பாகிஸ்தான்ல நடக்கிற உள்நாட்டு பிரச்சனையை பத்தி நம்ம பேசுனா இன்னும் எவ்வளவு பிரச்சனைகளை வந்து கிரியேட் பண்ணலாம். அது பாகிஸ்தானுக்கு புரியுதா புரியலையானே தெரியலங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல இப்ப நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இம்ரான்கானுக்கும் ஒரு பெரிய மோதல் போக்கே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதை வந்து சொல்லணும்னு ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இம்ரான்கான் வந்து ஜெயில தானப்பா இருக்காரு, அவர்னால பாகிஸ்தான் ராணுவத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இருக்குங்க, பிரச்சனை பெருசா வந்திருக்கு. இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா, ஜெயில்ல இருந்த இம்ரான் கான் வந்து சொன்னாராம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து மென்டலி ஒரு அன்ஸ்டேபிளான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சாராம். இப்ப இதுக்குதான் பாகிஸ்தான் ராணுவத்தோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இம்ரான் கான் மாதிரி ஒரு ஆள் வந்து இருக்கிறது பாகிஸ்தானுக்கே ஒரு பெரிய த்ரெட்டு. இவர் என்ன பண்ணி கிழிச்சாரு? பாகிஸ்தான் கூட இந்தியா எத்தனையோ தடவை பிரச்சனை பண்ணிருக்காங்க, இப்பயும் இந்தியா வந்து பிரச்சனை பண்றாங்க. இப்ப மட்டும் இம்ரான் கான் இருந்திருந்தாரு அப்படின்னா இந்தியா ஒவ்வொரு தடவை பாகிஸ்தான் கூட பிரச்சனை பண்ணும் போதும் இவர் டைரக்டா போய் இந்தியா கால்லே விழுந்திருப்பாரு. இந்தியா கூட மட்டும் இல்ல, மற்ற நாடுகள் யாரெல்லாம் பாகிஸ்தானை வந்து சீன்றாங்களோ அவங்க கால்லே போய் இம்ரான் கான் வந்து விழுந்திருப்பாரு. ஆனா நாங்க இப்ப அந்த மாதிரி பண்றது இல்ல. நாங்க வந்து எந்த நாடு வந்தாலும் அந்த நாடுகளுக்கு எதிராக நாங்க வந்து போராடுறோம். இது வந்து இவருக்கு பொறுக்க மாட்டேங்குது. இதனாலதான் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் மேல தேவையில்லாத விமர்சனங்களை வந்து வைக்கிறாரு. உண்மையில இம்ரான் கான் தான் ஒரு அகங்காரம் பிடிச்ச ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் இம்ரான் கானுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் எந்த அளவுக்கு மோதல் போக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவா வந்து புரியுது. பாகிஸ்தான் ராணுவம் என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, இப்ப பாகிஸ்தான் ராணுவத்தோட செயல்பாடுகள்னால அங்க உள்ள மக்கள் பாகிஸ்தான் ராணுவத்து மேலேயும் சரி, பாகிஸ்தான் கவர்மெண்ட் மேலேயும் சரி ஒரு அதிருப்தியில தான் வந்திருக்காங்க. இந்த அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகமாயிருமோ? ஏன்னா இம்ரான் கானுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்காங்க. இம்ரான் கானை ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் டெய்லி கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இம்ரான் கான் ஒரு பாப்புலர் லீடரா மாறிடக்கூடாது அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. அதனாலதான் இம்ரான் கானுக்கு எதிராக பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஜெயிலே வச்சு இம்ரான் கானை வந்து கொலை பண்ணிட்டாங்க, இம்ரான் கான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பலவிதமான செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இதை தொடர்ந்து இன்னுமே பாகிஸ்தான் ராணுவம் இம்ரான் கான் மேல ஒரு பெரிய அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெளிவா புரியுதுங்க. இப்படி இந்த மாதிரி பாகிஸ்தான்ல எக்கச்சக்கமான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அருணாச்சல பிரதேசத்தை பத்தி பேசலாமா? ஏன்னா பாகிஸ்தான்ல உள்ள பலூச்சிஸ்தான்ல இருந்து அங்க உள்ள சின்ன சின்ன மாகாணங்கள்லாம் வந்து என்ன விரும்புறாங்க? எப்பா எங்களுக்கு பாகிஸ்தான்ற நாடே வேணாம், எங்களுக்கு இந்தியா மேல கூட நல்ல அபிப்பிராயம் வந்து இருக்கு, எங்களுக்கு நியூ டெல்லியில ஒரு எம்பசி ஓபன் பண்ணி கொடுங்க, அங்க ஒரு எம்பசி ஓபன் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இந்தியாவோட சப்போர்ட் தான் வேணும், இந்தியாவுக்கு உறுதுணையா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அங்க உள்ள மக்கள் பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படிதான் அருணாச்சல பிரதேசத்தை பத்தி வாயை திறந்து பேசுறாங்களோ சத்தியமா தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாகிஸ்தான் வந்து அருணாச்சல பிரதேசத்தை இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஆயுதமா கையில எடுத்திருக்காங்க இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.